அனைவருக்கும் இரவு வணக்கம். உங்களில் ஒருவன் நான் தான் VW. இந்த வேலையில் எல்லாரும் ஒரு நம்மளோட பொங்கல் திருநாளுக்கு வேலை பார்த்துட்ருப்பீங்க. நான் ஏன் இந்த காணொலி மூலமாக வரேன்னா, பொங்கல் வாழ்த்து சொல்லவோ இல்லைனா உங்களை நான் சந்திக்கிறதுக்கோ அல்ல. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக இதை எல்லாருமே ஷேர் பண்ணணும். என்னென்னா, இந்த நாள்லேயும் ஒரு நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு பெரிய ஒரு குரூப்பே சேர்ந்து பணம் மோசடி பண்ணுறாங்க. இது திருட்டுன்னு சொல்லவா, மோசடின்னு சொல்லவா, இல்லை ஆன்லைன் மூலமாக மோசடி பண்ணுறவங்களும் திருடனாக தான் தெரியுதாங்க, இதுவும் திருடனாக தான் தெரியுதாங்க. இது என்னென்னா, யூபியை சேர்ந்த ஒரு ஃபேமிலி மெம்பர் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளோட திருநெல்வேலியில் ஒரு முக்கியமான ஏரியா, நல்ல மக்கள் சூழக்கூடிய ஏரியாவில் ஒரு பேகு, ஒரு கை குழந்த, ஒரு லேடிஸ் ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. ஒரு ஃபேமிலியாக, அதாவது ஒரு மொத்தம் ஒரு ஃபேமிலினா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஒரு குழந்தை, மொத்தம் 3 பேர் அவங்க உட்காந்துருக்காங்க. என்ன பண்ணாங்க, நான் காரில் போகும்போது காரை நிப்பாட்டி ஹிந்தியில் பேசினா நமக்கு ஹிந்தி தெரில, ஓப்பன் தாட்டு ஹிந்தி தெரில. அப்போங்கும்போது என்னோடய ஃப்ரெண்டுக்கு ஹிந்தி தெரியும். என்னோடய ஃப்ரெண்டுக்கு நான் கால் பண்ணி கொடுத்து அவங்கள்ட்ட பேசுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்கன்னு என் ஃப்ரெண்ட்டை சொன்னேன். அவங்க கொடு நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். கொடுத்த உடனே பேசுனேன்னா, அவங்க யூபிலேருந்து நம்ம ஊருக்கு வந்தாங்களாம். ட்ரெயினுக்கு போக காசு இல்லையா, மிஸ் பண்ணிட்டேன்னாங்க. உடனே எங்களோட ஒரு சார் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டேய் ஹெல்ப் பண்ணால் பண்ணா, இல்லை சார் கொஞ்சம் கேட்டு கொடுன்னு சொல்லி என் ஃப்ரெண்ட்டை பேசுனாங்க. உடனே என் ஃப்ரெண்டு என்ன சொன்னால், ஃப்ராடு அப்படின்னா. சரில இது எப்படி விட முடியாதுனால ஃப்ராட்னா பேக் இதெல்லாம் வச்சுருக்காங்க, என்ன பண்ணலான்னு. அப்போ நான் சொல்கிறத அப்படி சொல்லுன்னேன். என்ன சொன்னேன்னா, போலீஸு இப்படி வருவாங்க, வந்து இது பண்ணுவாங்க, ரெக்கவர் பண்ணுவாங்க, உங்களை கொண்டு பஸ் ஸ்டாண்டில் விட்ருவாங்க, சாரி ரயில்வே ஸ்டேஷனில் விட்ருவாங்க, நீங்கள் வந்து இப்படி போங்க அப்படின்னு சொன்னோடனே போலீஸுன்னு நம்ம அதோட ஸ்பீக் எடுத்த உடனே அவங்க அந்த இடத்துல வந்து 2 செகண்டில் என்னோடய ஃபோனை அந்த திண்டு பக்கத்தில் ஒரு பில்லர் இருந்தது, அதில் வச்சுட்டு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு நாள்லேயும் ஒரு திருட்டு விதமாக மாறுது. இது திருட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாது, இதுதான் திருட்டு. அதாவது வீட்டை உடச்சி திருடுறவனுக்கும் நம்மகிட்ட ஏமாற்றிட்டு போகிறவங்களும் திருட்டு தான், சரிங்களா? இது எதுக்கு நான் உடனே இதை விழிப்புணர்ச்சியாக போடுதோம்னா, அவங்கள்ட்ட பேசுகிற ஹிந்தியோட ரெக்கார்டு ஒன்று இருக்குது, அதையும் நான் அதுக்கப்புறம் அந்த வீடியோ போஸ்ட் போட்டு அது மேலே நான் ஸ்டோரியில் வச்சுருந்தேன். உங்களுக்கு ஸ்டோரியில் வைக்க அந்த ரெக்கார்டிங் கேளுங்க. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கோங்கன்னா, அவங்க கையில் இருக்க பேகு, உங்களோட செயின் எல்லாமே பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்கள பார்க்கறதுக்கு பெரிய மோசடியாக தெரிஞ்சுது. ஏன்னா ஒரு ஃபேமிலியை போட்டு இது பண்ணும்போது அவங்க வந்து என்னென்னா, நம்மளோட ஒரு வேளை நம்ம எங்கே போகிறோம் எங்கன்னு வாட்ச் பண்ணலாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா நம்ம ஹிந்தி தெரியலங்கிறது ஒரு பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா, இன்னொன்று நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை உடனே கொஞ்சம் இந்த சுச்சுவேஷனில் காவல்துறை மிகவும் கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி உட்கார்ந்துருக்கவங்களும் கொஞ்சம் கிவ்வே பண்ணி உடனே அவங்கள வந்து என்ன ஏதுன்னு விசாரித்து அனுப்பிவிட பாருங்கள். ஏன்னா எங்களோட இடத்துலேருந்து நான் ரெக்வஸ்ட்டாக வைக்கேன். இன்னொன்று என்னென்னா, இந்த இஷ்யூ வந்து நடந்த இடத்துல வந்து நான் எதிர்ச்சியாக போனனால அவங்களோட ஃபோட்டோ எதுவுமே எடுக்க முடியல. அவங்கள்ட்ட பேசின ஸ்பீக் என்னோடய நண்பனும் அந்த ஃப்ராடு பண்ணவங்களும் பேசப்பட்ட ஹிந்தியோட ரெக்கார்டு வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் அதுலேயும் ஒரு சுச்சுவேஷன் நடக்கப்பட்டது என்னென்னா, இன்னும் இதே வந்து எங்கள் சார் மாதிரி ஆள் கொஞ்சம் இருந்தாங்கன்னா பேமெண்ட் கொடுத்துருந்தா என்ன ஆயிருக்கும்? அப்படி தான் ஒரு ஆள் 100 ரூவா கேட்காங்க. 100 ரூவான்னு இண்டிவிஜுவலாக கேட்க, அதாவது கம்மியாக அது கீழே கேட்கல, 100 ரூவாங்கிறத இது பண்ணுறாங்க. ஆனால் நிறைய பேர் இன்னும் ஹெல்ப் பண்ணதுக்காண்டி போகிறாங்க. ஏன்னா நம்ம ஊரோட பாசமே அதான், யார் வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவோம், அது வந்து நம்ம ஊரோட பாசம். இதே மாதிரி திருநெல்வேலி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நடக்க. ஆனால் நமக்கு தெரியப்பட்டது இன்று. இதே போல் எத்தனை திருட்டு நடந்து கொண்டிருக்கும். இதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். காவல்துறை உடனடியாக சரி செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் அவர்கள் கையில் என்ன இருக்கும் என்ன என்று தெரியவில்லை. பெண்கள் அதிகமாக, நம் ஊர் பெண்கள் அதிகமாக தனியாக வந்து இருக்கும்போது இவர்கள் எதுனாலும் பண்ணலாம். உடனடியாக காவல்துறை இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும். அந்த நான் இவங்களை சேர்ந்தவங்களை உடனடியாக விசாரித்து இதே போல் சுற்றி எங்கெங்கே இருக்கார்களோ உடனடியாக இந்த ஃபங்க்ஷன் டைமில் இப்படி ஒன்று நடக்காமல் பத்திரமாக நம் மக்களை பாதுகாக்க வேண்டும். தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு நன்றி, வணக்கம்.